நாம் தூய்மையாக இருக்கிறோம்னு சொன்னால் எப்பவும் இந்த இறை நீ இறை நீதிக்கு கொஞ்சம் கூட முரண்படாது செயலாற்றுவது. அதுதான் பாவப்பதிவுகளை போன போக்கிய பிறகு மனிதன் அடைய வேண்டிய தூய்மை. அந்த தூய்மையினால கருமையும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய களங்கங்கள் எல்லாம் போய் அது சுத்த காந்த சக்தியாக மாறுற போது உடல் விட்ட உடனே இறைநிலையோட வான்காந்தத்தோட கலந்து விடும். இல்லைன்னா கலக்க முடியாது. எனவே ஒவ்வொருவரும் நாம் பாவப்பதிவுகளை போக்கிக் கொள்றதுக்கு முதல்ல தெரிந்து கொள்ளணும். அப்புறம் எந்தெந்த செயல் செய்கிறோம், அது எது செய்யணும் எது செய்யக்கூடாது, அதை நினைந்து உறுதி எடுத்துக்கொண்டு எடுத்த உறுதிப்படி மாற்றி வாழணும். இது வரைக்கும் தவறாக செய்தோம், இனிமே நான் செய்ய மாட்டேன் என்ற அளவில் மாற்றம் பெற்று அந்த மாற்றத்துக்கு தகுந்தவாறு செயலாற்றி வாழ வேண்டும்.
வாழ்க வளமுடன்.